நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பும்ரா நாலு விக்கெட் எடுத்து லக்னோவோட சோழியை முடிச்சு விட்டுருக்காருங்க. இன்னைக்கு மும்பைக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி பதினஞ்சு ரன் எடுத்தாங்க. இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக லக்னோவும் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே மும்பை வந்து பவுலிங்கில் மிரட்டி விட்டாங்க. இதுலையும் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சது பும்ரா தாங்க. மார்க்ரமோட விக்கெட்டை எடுத்தாரு பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மடமட மடன்னு சொல்லிட்டு லக்னோக்கு விக்கெட் போயிடுச்சு. ஏன்னா will Jacks வந்து நான் ரெண்டு இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு நிக்கோலஸ் பூரான் பண்ட்டு இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. அதுக்கப்புறம் ட்ரெண்ட் போல்ட்டு நீங்கள் மட்டும் தான் ரெண்டு விக்கெட் எடுப்பீங்களா, நானும் என் பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு நல்லா விளாண்டுட்டு இருந்த மிச்சல் மார்ஷ், சாயிஸ் பதனி ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓரளவுக்கு லக்னோ வந்து டீசெண்டாக டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க பதினாறாவது ஓவர் பவுலிங் போட வந்தார் பும்ரா. மனுஷன் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, அந்த ஓவரில் மட்டும் மூணு விக்கெட் எடுத்து பொட்டையை கிளப்பிட்டாருங்க. சும்மா இன்னைக்கு அவரோட பவுலிங் வந்து வெறித்தனமாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் லக்னோனால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. இந்த மேட்ச்ல நூற்றி அறுபத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை மும்பை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஐம்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை மும்பை வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பும்ராவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வச்சது மட்டும் இல்லாமல் நான் அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு இந்த மேட்ச்சில் நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதனால தான் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சிருக்கு. அவர் மட்டும் இல்லைங்க, ட்ரெண்ட் போல்ட்டும் நானும் மூணு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு அவரும் பவுலிங் பர்ஃபார்மன்ஸில் வந்து அசத்திருக்காரு. இந்த அளவுக்கு மும்பையோட பவுலிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் இந்த மேட்ச்சில் லக்னோவை இவ்வளோ ஈஸியாக வந்து வீழ்த்திருக்காங்க. இது மூலமாக மும்பை என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் சேஸ் பண்ணி தான் வந்து வின் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணியும் வின் பண்ணுவோம்ப்பா, நாங்கள் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம், சேஸ் பண்ணாலும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி மும்பை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மேட்சை வின் பண்ணனால மும்பையோட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை வின் பண்ணி மும்பை பிளே ஆஃப்க்கு போவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.